எத்த, இந்த ஊர் நல்ல அழகு போல இருக்கு.
இருக்காதா பின்ன? இந்த ஊர் தான் நான் உங்க மாமாலாம் ஆதி காலத்துல வாழ்ந்த வீடு, ஊரு எல்லாம் இதுதான். எனக்கு இங்க வந்ததுல இருந்தே என்னோட பழைய காலத்து ஞாபகம் தான் வருது.
எத்த, அப்போ நீங்களும் மாமாவும் இங்கதான் ஒரு சந்து பந்து விடாம ரொமான்ஸ் பண்ணிட்டு தெரிஞ்சிருக்கீங்க.
அடி கிறுக்கி, நீ வேற ரொமான்ஸா ரொமான்ஸ். அந்த மனுஷனை துரத்தி துரத்தி வெளு வெளுன்னு வெளுத்திருக்கேன் தெரிஞ்சுக்க. ஒரு தெரு விடாம என்கிட்ட அடி வாங்கியிருக்காரு.
எத்த என்ன சொல்றீங்க?
அப்புறம் பெரிய மைனர் மாதிரி குடிச்சிட்டு வந்து என்ன அடிக்க கை வாங்கினாரு.
எத்த அடிச்சிட்டாரா?
விட்டுவேனா நானு? கையை முறுக்கி வெள்ளு வெள்ளுன்னு ஊரை சுத்தி சுத்தி வெளுத்து விட்டுட்டேன்.
கிழவி இந்த வயசுக்கே இந்த போடு போடுது. வயசுல எங்க மாமா பாவம், அதான் மனுஷன் சீக்கிரம் போய் சேர்ந்துட்டாரு போல. இருக்கும் டி இருக்கும். அடி தாங்காமே மனுஷன் போயிட்டாரு.
என்னடி அங்க தனியா பேசிட்டு இருக்கீங்க?
ஐயோ ஒன்றும் இல்லத்த, மாமாவும் நீங்களும் எம்பிட்டு நல்ல ஜோடின்னு பேசிட்டு இருந்தோம்.
ஆமாமா, ஊருக்குள்ள எல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. சரி சரி மணிகா, வா நடைய கட்டு, நம்ம பூர்வீக வீட்டுக்கு போவோம்.
ஆ சரித்த.
அடி ராக்காயி, சாந்தி வாங்க.
எம்மா நீங்க முன்ன போங்க, நாங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வரோம்.
அப்படியா? சரி சரி, நேரா போய் வலது பக்கம் மத வீடு, கரெக்டா வந்துருங்க. ஆ ஆ சரிம்மா வந்துடுறோம், நீங்க போங்க. ஆ ஆ. என்ன அங்க பாருங்க, இங்கிட்டு போங்க.
ஏக்கா ஏக்கா நம்மளும் பொழுதோட போவோம், அப்புறம் பாதை தெரியாம குழம்பி போயிடும். நமக்கு முன்ன பின்ன வராத ஊர் பார்த்தீங்களா? ஆமா ஆமா சாந்தி, நீ சொல்லுன்னு சரிதா, வா கூடவே போயிடுவான். அப்புறம் தெரு தெரியாம ஊர் தெரியாம நம்ம சுத்திட்டு இருக்க முடியாது. ஆமா சரியா சொன்னீங்க, வாங்க போவோம். ஏப்பா எம்பிட்டு தூரம் நடந்து வர வேண்டியதா இருக்கு. ஏன் இந்த ஊர்ல ஒரு ஆட்டோ கூட கிடையாதா?
ஏன் உன்னால இதை தூக்கிட்டு நடக்க முடியலையோ?
அப்படி இல்லத்த, எம்பிட்டு பேர் வரோம், லக்கேஜ் எல்லாம் வேற இருக்கு, வேனு வேற அங்கேயே இறக்கி விட்டுட்டு போயிடுச்சு. அதான் கேட்டேன்.
இங்க இருந்து இங்க வரதுக்கு ஆட்டோ. ம் ஐயா, இந்த பத்தியா, இதான் நம்ம வீடு.
இது தெரியும், நானே ஏற்கனவே வந்திருக்கேனே.
ஆமா ஆமா, உனக்கு தெரியும்ல, இவளுக்கு தான் தெரியாது. உமா இங்க பாத்துக்க, இதுதான் நம்ம பூர்வீக வீடு.
ம், எத்த ஏதோ பெரிய பங்களா கிங்களா, நீங்க வெறும் ஓட்டு வீடு தானே?
வாய பத்தியா அவளுக்கு? உன் வீடு வேற குடிசை வீடு தானே, அதுக்கு இந்த வீடு எம்பிட்டா பரவாயில்ல.
ம், கிழவி வாய்ப்பு கிடைச்சா என் வீட்டை இழுக்காம இருக்காது. நான் என்ன பேலஸ் நான் சொன்னேன் என் வீட்டை? இந்த கிழவிதான் பங்களா அரண்மனைன்னு கதை கதையா விடும். அதான் கேட்டேன். எத்த வீடு திறந்திருக்கே.
அதுவா, நேற்று தான் பூசாரிக்கு ஃபோன் பண்ணி வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வைங்க பூசாரி ஐயா, நாங்கள் சாமி கும்பிட வாரோம் அப்படின்னு சொன்னேன். அதனால அவர் தான் வந்திருப்பாருன்னு நினைக்கேன். டடா, வராதவங்க வந்திருக்கீங்க, வாங்க வாங்க. ஐயா பூசாரி ஐயா எப்படி இருக்கீங்க? எல்லாம் உங்க குடும்பத்தோட புண்ணியத்துல நாங்களாம் நல்லா இருக்கோம். ஆ நல்லது நல்லது. நான் இப்பதான் நினைச்சேன் வீடெல்லாம் திறந்து கிடைக்க நீங்க தான் வந்திருப்பீங்கன்னு. ஆமாம்மா, நான் தான் வீட்டை திறந்து சுத்தம் பண்ணி வச்சேன். நீங்க எனக்கு வரேன் நீங்க பார்த்தீங்களா, பிள்ளை குட்டியெல்லாம் கூட்டிட்டு வரீங்க, அதான் வீடு சுத்தமாக இருக்கட்டும்னு எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சேன். வீட்டுக்கு வேலையால வர சொல்லியிருக்கேன். ஆ நல்லது பூசாரி ஐயா, நல்லது. இருங்கம்மா, இளநீ வெட்டி தரேன், ஆளு கொஞ்சம் குடிங்க. இருக்கட்டும் பூசாரி ஐயா, கொஞ்ச நேரம் ஆகட்டும், இப்போதான் ஊர்லேருந்து வந்திருக்கோம், கொஞ்ச நேரம் கழிச்சு குடிக்கும். அப்படியா, சரி சரி. எங்க உங்க பசங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல பார்த்தது, அவங்களாம் வரலையா?
இல்ல பூசாரி ஐயா, எல்லாரும் சேர்ந்து தான் வந்தோம். அவங்களாம் வேனோட கோயிலுக்கு போயிட்டாங்க. தோப்புக்கு நடுவில் தானே நம்ம கோயில் இருக்கு. அதான் தோப்புல போய் சமைக்க வேண்டிய ஜாமான் சாமி ஜாமான் எல்லாத்தையும் வச்சுட்டு அப்பிறகு வாரேன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா? சரி சரி, வரட்டும் வரட்டும். அடுத்து இங்கேருந்து தோப்புக்கு தான் போகிறேன். போய் சாமியெல்லாம் சுத்தம் பண்ணி இடத்தெல்லாம் சரி செஞ்சு வைக்கணும் பார்த்தீங்களா? நாளைக்கு பூஜை இருக்குது. ஆ ஆமாம் ஆமாம், நீங்கள் பார்த்து பண்ணுங்க. ஆ சரிம்மா. ஏம்மா நாளைக்கு பொங்கல் வைக்கிறீங்க தானே? ஆமாய்யா ஆமாம், கண்டிப்பாக வைக்கிறோம். வேண்டுதலே அதானே. ஆ சரிம்மா. எத்தனை பேர் பொங்கல் வைக்கிறீங்க? அதுக்கேற்ற மாதிரி சொல்லி பொறுக்கி இடத்தெல்லாம் சரி செஞ்சு வைக்கணும் பார்த்தீங்களா? அதான் கேட்கேன். அதுவா, என் பெரிய மருமக, சின்ன மருமக, என் பொண்ணு வருவா அவ, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு சுமங்கலிங்க வந்திருக்காங்க. எல்லாம் சேர்ந்து வைக்க வேண்டியதான். மொத்தம் ஏழு பேர். அப்படியா? சரி சரி, அப்போ கண்டிப்பாக பண்ணிடலாம். ஏழு பொங்க பானை வாங்க சொல்லிட்டுமா? ஆ சரியா சொல்லிடுங்க. சாமி ஜாமான் நீங்களே பார்த்து வாங்கிடுங்கப்பா. நான் புடவை, வெத்தலை பாக்கு, பூ பழம் இதெல்லாம் தான் வாங்கியிருக்கேன். பொங்கலுக்கு வேணுங்கிறதும் கொஞ்சம் வாங்கிட்டேன். இந்த பானை, மாவிளை, தோரலம் இதெல்லாம் நீங்கள் பார்த்து பண்ணிடுங்க. எம்பிட்டு ஆகுதுன்னு கணக்கு மட்டும் கொடுங்க. என் பசங்க உங்களுக்கு ரூபா கொடுத்துருவானுங்க. அதனால என்னம்மா, அதெல்லாம் நான் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆ சரி சரி. ஏய்யா, உள்ளூரில் சமையல் ஆளுக்கு சொல்ல சொல்லியிருந்தேனே, சொல்லிட்டீங்களா? ஆ அதெல்லாம் சொல்லியாச்சுமா. நாளைக்கு ஃபுல்லாக நீங்கள் சமைக்கிற வேலையே இருக்காது, எல்லாம் கோயிலே பார்த்துக்கலாம். எல்லாமே சொல்லிட்டேன். மளிகை ஜாமான் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, இன்றைக்கி அதையும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவேன். அப்படியா? சரியா சரியா. நான் அரிசி காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நீங்கள் மல்லிகை ஜாமான் மட்டும் கொஞ்சம் வாங்கி கொடுத்துருங்க. நேரம் இல்லை, திடீர்னு முடிவு பண்ணி திடீர்னு வந்தோமா, அதான் இதெல்லாம் உங்கள் தலையில வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதெல்லாம் எனக்கு ஒரு சிரமமும் இல்லைம்மா. நம்ம ஊரை தேடி இத்தனை வருஷம் கழிச்சு நீங்கள் வந்திருக்கீங்க, எனக்கு சந்தோஷம் தான். உங்களுக்காக இது கூட செய்ய மாட்டேனா?
என்ன கிளவி என்னமோ ஒரு ராணி ரேஞ்சுக்கு இந்த ஆள் பில்டப் பண்ணிட்டு இருக்கான். இது பக்கத்துலக்கு பாயசம் கூட கேட்காது.
அடியே உமா, கேட்டுச்சே அருமை பெருமை எல்லாம்
கேக்குது கேக்குது தே.
ஏம்மா, நீங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த ஊருக்கு ஒரு குறையும் வராதுமா. நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த ஊர் நல்லா இருக்கணும்னு நினச்சி மாதம் மாதம் பணம் அனுப்புறீங்க பார்த்தீங்களா கோயிலுக்கு. அதனால தான் நாங்களாம் நல்லா இருக்கோம்.
எக்க கேட்டீங்களா? கிளவி மாசம் மாசம் ஊருக்கு பணம் அனுப்புதான் கோயிலுக்கு. நம்ம வீட்டுக்கார சம்பளம்லாம் எப்படி போகுது பார்த்தீங்களா? என்னடா மாசம் மாசம் கணக்கு ஒன்றும் சரி வரலையேன்னு நினைச்சேன், இப்பதானே புரியுது. டி பேசாம இரு, சாமி காரியம் அப்பெல்லாம் ஒன்றும் சொல்லக்கூடாது. சொல்லல சொல்லல.
ஏம்மா, நைட்டு சாப்பாட்டுக்கு உங்களுக்கு என் வீட்டில் இருந்து சாப்பாடு வருமா? நீங்கள் ஒன்றும் சமைக்க வேணாம். இல்லைப்பா இருக்கட்டும், அதான் என் மருமகள் இருக்காள்கள்ல, செஞ்சு கொடுத்துருவாளுங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்கள் பார்த்துக்குறோம்.
அக்கா நம்ம ஊருக்கு தான் வந்திருக்கோம். பூசாரி ஐயாவே அவர் வீட்டுல இருந்து சாப்பாடு வருங்கிறாரு. இந்த கிழவி வேணாங்குது. ஏ உமா பேசாம இரு. சாப்பாடுக்கு வாங்கினா உடனே போயிடுவியா? வேணான்னு தான் சொல்லுவாங்க. அப்ப நீ சாப்பிடாத, நான்லாம் சாப்பிடுவேன்.
ஏம்மா நீங்கள் அப்பெல்லாம் சொல்லக்கூடாதும்மா. என்னைக்கு ஒரு நாள் நம்ம ஊருக்கு போகிறீங்க, என் வீட்டில் தான் நீங்கள் சாப்பிடணும். என் வீட்டை சமைச்சு நான் உங்களுக்கு சாப்பாடு நைட்டு எடுத்துகிட்டு வரேன். ஏழு மணிக்கெல்லாம் உங்கள் எல்லாருக்கும் நான் சாப்பாடு கொண்டு வந்துடுவேன். நீங்கள் எதுவும் செய்ய வேணாம். நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க. கண்ணாயுதத்தை அனுப்புகிறேன். அவன் உங்களுக்கு இளநீ வெட்டி தருவான், வேறு ஏதாவது வேணும்னாலும் கேளுங்க, அவன் வாங்கிட்டு வந்து தருவான். நைட்டு சாப்பாடு வீட்டுக்கு வரும். வீட்டுக்கு வேலைக்கு ஒரு பொண்ணை வர சொல்லியிருக்கேன், அதை கூட மாட வச்சுக்கோங்க. ஆ சரியா சரியா. உன் மனசு யாருக்கு வரும் சொல்லு, எல்லாம் நீயே எடுத்து பார்த்துக்க. சரிம்மா, அப்போ நான் உத்தரவு வாங்கிட்டுமா? ஆ வாங்க.
அம்மா நான் அப்போ உத்தரவு வாங்கிக்கிறேன்.
அக்கா, என்ன இந்த ஆளு சொன்னதே திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்காரு? அதான்டி எனக்கு ஒன்றும் புரியல. கேமரா கேமரா நின்றுகிட்டே இருக்காரு மனுஷன்.
ஆ மறந்துட்டேன் மறந்துட்டேன். மல்லிகா, அந்த தட்டில் இருக்கு பார்த்தியா, அந்த பணக்கட்டை எடுத்து கொடு.
ஆ இந்தாங்க அத்தை.
ஆ இந்தப்பா வச்சுக்க. இவன் இருக்கட்டும். இல்லை இல்லை பிடிப்பா, நான் எப்பவும் தரது தானே. வாங்கிக்க வாங்கிக்க. ஆ சரிம்மா சரிம்மா.
இந்த ஆளு இம்புட்டு அம்மா போடுறப்பே நினைச்சேன் இந்த கிழவி இப்படிதான் ஏதோ பண்ண போகுதுன்னு.
ஆ வாரேம்மா. பார்த்தீங்களா ஊரில் உங்கள் அத்தைக்கு எம்புட்டு மரியாதைன்னு இன்னும் என்னென்ன நடக்குதுன்னு போக போக தெரிஞ்சுக்குவீங்க. வாங்க.
ஏக்கா, மரியாதை இந்த கிழவிக்கு இல்லை, அது கொடுத்த பணத்துக்கு. சரி சரி விடு, வந்த இடத்துல எதுவும் வம்பு பண்ணிட்டு இருக்காத. வா உள்ள போய் சாமி காரியத்தை பார்ப்போம். ம் ம் மக்களே, நாளைக்கு நம்ம கோயிலில் பூசை போட போகிறோம். எல்லாரும் மறக்காம வந்துருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.